சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் அக்டோபர் 2024 பலன்கள், மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மகர ராசியினருக்கு அக்டோபர் 2024 பலன்கள் இவ்வாறாக இருக்கும் என்று கருதுகிறேன். பணி காரணமாக வேற்றிடத்தில் அடிக்கடி சென்று தங்கி இருக்கக்கூடும். பிரயாணங்களால் வேற்றிட சென்று வரக்கூடும். அதிர்ஷ்ட பணவரவுகள், லாப பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பண்டிகை காலத்திற்கு தேவையான நகை, ஆடை, அணிகலன்கள் வாங்கி மகிழ்வீர்கள். இளைய உடன்பிறப்புகள், அலுவல் பணியில் சக ஊழியர்கள், தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் இவர்களிடையே இரட்டைத்தன்மை அரசியலாக்குவது என்ற வகையில் செயல்படுவார்கள். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. கருத்து வேறுபாடுகள், பணியிடங்களில் கருத்து வேறுபாடுகள், எரிச்சலும் கோபமும் வரத்தக்க வகையில் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். பொறுமை கடைபிடிப்பது அவசியம். தர்க்கம் செய்து உங்களுடைய இயல்பு தன்மையில் இருந்து அமைதி காக்கவும். தாயார், வீடு, தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். வீடு, வாகனம், சுக சௌரியங்கள், உல்லாச பிரயாணங்கள் எல்லாம் நல்ல விதமாக மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடும். நல்ல வாகன வசதிகளுடன் நல்ல பிரயாணங்கள், விரும்பும் இடங்களுக்கு சென்று வரக்கூடும். தரமான உணவுகள், ஹோட்டல்களை தேர்ந்தெடுத்து சிறந்த வகை உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். அக்டோபர் 2024 கேளிக்கை, விருந்து, நண்பர்களுடன் சுற்றுலா என்று எந்தவித குறைபாடும் இருக்காது. மாணவர்கள் படிப்பில் தொடர்ந்து உச்சத்தை தொடவும் வெற்றி காணவும் கூடுதலாக உழைத்து முன்னேற்றம் காண்பர். படிக்கும் மாணவர்கள் சிலர் காதல் வயப்படக்கூடும். சிலர் வீட்டில் பண்டிகை காலத்தில் 4 சக்கர வாகனங்கள், விலை உயர்ந்த கார் போன்றவற்றை வாங்கி மகிழ்வர். வீடு, நிலபுலன்கள் சார்ந்த குத்தகை, வாடகைகள் என பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணம் அக்டோபர் 2024 உங்களுக்கு திருப்திகரமான பணவரவு செலவுகளுக்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடும். எனவே பண்டிகை காலத்திற்கு தேவையான பணங்கள் விரைந்து வந்து ஆடம்பர செலவுகளுக்கு செலவுகள் சரி செய்யும் விதத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் நல்ல கையில் புழங்கும், அதிகரிக்கும்.
லாபங்கள் அதிகரித்து விருப்பங்கள் ஈடேறும் வகையில் இந்த அக்டோபர் 24 இருக்கக்கூடும். குலதெய்வம் மற்றும் இஷ்ட தெய்வ கோயில்களுக்கு சிலர் சென்று வந்து பிரார்த்தனைகள், நிலுவையில் உள்ள பிரார்த்தனைகளை செய்து கடமைகளை சரிவர செய்து பக்தியில் ஈடுபட்டு நல்ல ஆன்மீக பாதையில் சென்று மன நிம்மதி தேடி மகிழ்வர். நெடுநாள் வழக்குகள், நிலுவையில் இருந்த நெடுநாள் வழக்குகள் தெய்வ சங்கல்பத்தால் குலதெய்வ அனுகூலத்தால் நல்ல முடிவுக்கு வரக்கூடும். கடன், ஆரோக்கியம், கொடுக்கல் வாங்கல், லேவாதேவி மற்றும் மாமன் வகை உறவுகளில் நல்ல முன்னேற்றமும் அவர்களுடைய ஆலோசனையும், தொழிலில் கடன் லேவாதேவி செய்பவர்களுக்கு தொடர் கடன் உதவியும் வாடிக்கையாளர்களும் சிறந்த வகையில் அமையப்பெற்று தொழில் சிறக்கும். அரசு அரசியல் மறைமுக தொடர்புகளால் நல்ல லாபங்களும், அரசு சார்ந்த வேலைகளில் இருந்த சுணக்கங்கள் விலகி நல்ல வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் தெரிய வரும். அதன் காரணமாக சிலர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடும். அதிர்ஷ்ட பணவரவுகள், வரி இன கூடுதல் பணங்கள் திரும்பி வரக்கூடும். அரசு சார்ந்த வகை வரி இனங்களில் இருந்து கூடுதலாக பெறப்பட்ட செலுத்தப்பட்ட பணங்கள் திரும்ப கிடைக்கும். சிலருக்கு ஆயுள் காப்பீட்டு முதிர்வு தொகை, வங்கியில் போட்ட டெபாசிட்டின் முதிர்வு தொகை என இந்த அக்டோபர் 24 வந்து குடும்பத்தினரை மகிழ்விக்கக்கூடும். தந்தை வழியில் நல்வழி காட்டுபவர்கள், சமூக அக்கறையுடைய உங்களுடைய தொடர்புகளில் இருப்பவர்கள், கோயில் நிர்வாகஸ்தர் அவர்களுடைய தொடர்புகள் வழியாக ஆன்மீகம் மற்றும் அவர்கள் சொல்லும் செயல்பாடுகளின் அனுகூலங்கள் அதை ஏற்று நடப்பதால் உங்களுக்கு காரிய ஜெயம் உண்டாகும். உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, வெளிநாட்டு கல்வி, வெளிநாடு வேலை, நிரந்தரமாக தங்குவது போன்ற வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கி பணியாற்றுவது, குடும்பம், உறவினர்கள் என்ற சில சில குடும்பத்தினருக்கு இந்த முயற்சிகளில் வெற்றி சார்ந்தும் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து குடும்பத்தினரிடையே இந்த அக்டோபர் 24 மகிழ்விக்கும். அந்நிய தேசத்திலிருந்து சிலருக்கு பண வரவுகள், டாலர்ஸ் வரக்கூடும். அதனால் நல்ல முதலீடுகளுக்கு வழிவகுக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். இரவு நேர பணி மற்றும் கூடுதல் நேரம் பண்டிகை காலத்தில் உழைப்பதனாலும் வேற்றிட அலைச்சல்கள், பிரயாணங்கள், இரவு நேர பிரயாணங்கள் என்பதால் உங்கள் உடல் அசதி, மனச்சோர்வு, சிலருக்கு உணவு ஒவ்வாமை, வேற்றிட உணவு காரணமாக ஒவ்வாமை என்றதெல்லாம் தலை தூக்கும். நீங்கள் கட்டுப்பாடுடன் இருந்து செய்ய வேண்டிய சிறு உடற்பயிற்சிகள், நடைப்பயிற்சிகளை மேற்கொண்டு இந்த அக்டோபர் 24 உடம்பு ஆரோக்கியத்திற்காகவும் மன தைரியத்திற்காகவும் நீங்கள் அவசியம் பாடுபட வேண்டிய இருக்கும். வெளிநாட்டிலிருந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு சுப செய்திகள், வெளிநாட்டில் தங்கியிருக்கும் உறவினர்களிடமிருந்து இந்த அக்டோபர் 24 வாரிசுகள், குழந்தைகள் அல்லது திருமணத்திற்கான ஏற்பாடுகளில் முன்னேற்றம் என்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் குடும்பத்தினரிடையே மகிழ்ச்சி கடலுக்குள் மூழ்கடிக்கும், திணறடிக்கும் என்றே கூறலாம். நெடுநாளாக காத்திருந்து நீங்கள் எடுத்த முயற்சிகளுக்கான பலன்கள் அக்டோபர் 24 தெரிய வரும். இந்த காணொலியை கேட்டும் நல்ல புரிதல்களுடன் புரிந்து கொண்டு அக்டோபர் 24 மகர ராசியினர் எப்படி செயலாற்ற வேண்டும், திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும், கடமைகளை சரிவர செய்யும் மகர ராசி அன்பர்களுக்கு இதை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று திட்டமிட்டும் செயலாற்றியும் நல்ல முன்னேற்றம் காண முடியும் என்று நானும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.